கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதனை ஏன்? தேவ பலனை அறிந்து கொள்ள. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு. ஒரு மோட்ச பிரயாணி வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட மகிமையான தேசத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தாராம். தனது பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு அவன் மகிழ்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருந்தான். பயணத்தில் ஏற்பட்ட களைப்பின் காரணமாக ஒரு நிழலை கண்டு அங்கு ஓய்வெடுக்கும்படி தங்கினான். ஓய்வாக படுத்திருக்கும் போது அருகிலுள்ள காட்டில் ஒரு மனிதன் மரத்தை வெட்டி கொண்டிருப்பதை கண்டான். அந்த மனிதனிடம், நண்பா, என்னுடைய இந்த சிலுவையை மிகவும் பாரமாய் இருக்கிறது, அதை நான் கொஞ்சம் வெட்டி தள்ளட்டும், பின் அதை சுமப்பதற்கு எனக்கு லேசாக இருக்கும் என்று சொல்லி அந்த மனிதனின் கோடாரியை வாங்கி தனது சிலுவையின் நீளத்தை வெட்டி சிறிதாக்கி தன்னுடைய பாரத்தை குறைத்து கொண்டானாம். சிலுவையின் பாரம் குறைவாக இருந்தபடியால் அந்த மோட்ச பிரயாணி எளிதாக வெகு சீக்கிரமே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தின் அருகாமைக்கு வந்துவிட்டார். அங்கு தூரத்தில் மகிமையான தேசத்தை பார்த்த அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என் தேவனை முகமுகமாக காணப்போகிறேனே என்று பேரானந்தம் கொண்டான். அவன் அருகில் வந்தபோது அந்த மகிமையான தேசத்தை கடக்க ஒரு பிளவு காணப்பட்டது. அதை எப்படி கடப்பது என்று யோசித்து கொண்டிருக்கும்போது, உன் சிலுவையை இணைப்பு பாலமாக வைத்து அந்த பிளவை தாண்டி வா என்று ஒரு சத்தம் கேட்டது. மகிழ்ச்சி நிறைந்தவனாய் தனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை எடுத்து அந்த பிளவில் வைத்தபோது அதன் நீளம் சரியாக அளவாக பொருந்தவில்லை. அவன் பாரமாக இருக்கிறது என்று எந்த அளவு நீளத்தை குறைத்தானோ அதே அளவு பிளவை தாண்டுவதற்கு தேவைப்பட்டது. ஐயோ, என் சிலுவையை வெட்டி சிறிதாக்காமல் இருந்தேன், ஆனால் நான் இந்த மகிமையான தேசத்திற்கு இன்று சேர்ந்திருப்பேனே, இப்பொழுது நான் என்ன செய்வேன் என்று கதறி அழுதானாம். திடீரென்று கண் விழித்தெழுதினான். தான் கண்டது கனவு என்று அவனுக்கு புரிந்தது. தன் அருகில் இருந்த பார சிலுவையை கட்டி அணைத்து கொண்டான். எந்த சூழ்நிலையிலும் எனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை நான் குறைக்க நினைக்க மாட்டேன் என்று தீர்மானித்தான். அவனது பயணத்தை தொடர்ந்து மகிமையான தேசத்திற்கு சென்றடைந்தானாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு சோதனை கொடுக்கப்பட்டிருக்குது.
இந்த நாட்களில் நாம் சிலுவையை சுமக்க வேண்டியதில்லை என்று கூறுகின்றனர். அப்பொழுது இயேசு சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரை நாம் பின்பற்ற விரும்பினால் நம்மை வெறுத்து நமது சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். கர்த்தருடைய சிலுவை அல்ல, நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்ற வேண்டும். அப்படி நாம் அவரை பின்பற்றி செல்லும்போது நம்முடைய சிலுவை பாரமாக இருக்கிறது என்று நாம் சிலுவையை எடுத்து செல்லாமல் இருப்போமானால் அந்த மகிமையான தேசத்திற்கு சென்று போற முடியாமல் போகலாம். சிலுவையை எடுத்து செல்லாமல் இருப்பது என்பது நமது குறைகளையும் பாடுகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் முறுத்து முறுத்து கொண்டே இருப்போமானால் அது நாம் சிலுவையை சுமப்பதற்கு தயங்குகிறோம் என்பது அர்த்தமாம். ஆகவே நம் சிலுவையை எடுத்துக்கொண்டு ஆண்டவருக்கு பின்பாக செல்வோம், சீஷராய் மாறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் சோதனை வரும்போது எங்களை பலப்படுத்துகிறதாய் இருக்கிறது கர்த்தாவே. ஊழியத்தில் ஆண்டவரே உம்மை பின்பற்றி வரும்போது எங்களுக்கு இடையூறாய் இருக்கிற அந்த பலவீனங்கள், பயங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு ஆண்டவரே உம்மை பின்பற்றுகிறவர்களாய் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழவும் பலனடையவும் சோதனையை தாங்கி பலனடைய எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.